வணக்கம் நேயர்களே. பொதுவா பணக்காரங்க கிட்ட பணம் இருக்கும், அவங்க நிறைய சேர்த்து வச்சிருப்பாங்க, கடன்லாம் பெருசா இருக்காது. இதுதான் ஒரு ஒரு பணக்காரர்கள் பத்திய ஒரு பிம்பம். ஆனா உண்மையில நடக்கிறது அப்படியே தலைகீழா இருக்கு. ஏன் அங்க உள்ள என்ன நடக்குது ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், பணக்காரர்கள்ட்ட பணம் எப்பயுமே இருக்கும், அவங்ககிட்ட கடன்லாம் இருக்காது ஒன்றும் பெருசா. இதுதான் வந்து காமனா பார்க்கணும். அவங்க போறதெல்லாம் ஒரு லக்ஸுரி கார்ல போவாங்க, டாக்ஸ் கார் தான் கார் வாங்குறாங்க, இதெல்லாம் தான் தாட்ஸ். ஆனா அவங்க கிட்டயுமே சேவிங்ஸ் கிடையாது, அவங்களுமே கடன்ல தான் இருக்காங்க. அவங்க கையில வச்சிருக்கிற பணத்துக்கும் அவங்களுடைய கனவுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் டேட்டா சொல்லக்கூடியதா இருக்கு சார். ஆர்பிஐ டேட்டாவே இந்த மாதிரியான விஷயங்களை தான் முன்வைக்குது. இது உண்மைதானா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் இந்த ஆர்பிஐ டேட்டாவும் மார்சலஸ் பண்ண ஒரு சர்வேயும் எடுத்து சொல்கிறீங்க, ரெண்டுமே கரெக்டு. ஆனால் அதில் என்னென்னா, பணக்காரன்னு யாரை சொல்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அவன் என்ன சொல்கிறான்னா, போஸ்ட் டேக்ஸு இருபது லட்ச ரூபா பர் ஆனம் அவன் பணக்காரன். அவன் பணக்காரனே கிடையாது.
ஒன் பர்சன்ட்ல வந்துருவாங்கல்ல சார்?
ஒன் பர்சன்ட் வந்தால் அவன் பணக்காரன் ஆகிடுவானா? ஸோ இருபது லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறவன் ஆஃப்டர் டேக்ஸ் அப்படிங்கிறது one point seven five lakhs.
மாசம் ரெண்டு லட்ச ரூபா அதிகபட்சம். ஒன்னே முக்கால்ல இருந்து ரெண்டு லட்சம்.
அது கிடையாது, ஒன்னே முக்கால் கரெக்டாக எடுங்க.
ம்
ஒன்னே முக்கால் லட்ச ரூபாய் இருக்கிறவன் ஹவுஸ் ஹோல்டுங்கிறான்.
ம்
Husband and wife three point ஃபைவ்ங்கிறது வேறு, ஹஸ்பண்டு ஒருத்தர் மட்டும் ஒன்னே முக்கால் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் என்னென்னா, அந்த ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
ம்
அந்த ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் நம்பி வெறும் அவர் மட்டும் இருக்காரா, அவர் ஒய்ஃபும் இருக்காங்களா, பசங்க இருக்காங்களா, அம்மா அப்பா இருக்காங்களா, நம்பர்.
ம் டிவைடட் பை நம்பர் ம்
அப்படி பண்ணிங்கன்னா ஆவரேஜ் போட்டாலும் குறைஞ்சிரும்.
ஆமாம் sir.
So one point seven five divided by ஃபோர்னு வைங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டூ சில்ட்ரன்னா ஃபோர்.
நாற்பத்தஞ்சாயிரம் ஆகிடும்.
ஆ அப்புறம் எங்கே பணக்காரன் அவன்? ஸோ இந்த ஃப்ளா அந்த சர்வேல இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
Okay sir, fine. ம்
Three point five divided by five போட்டால் எவ்வளோ?
செவன் செவன்ட்டி மாதம் எழுபதாயிரம் ரூபா ஒருத்தருக்கு அப்படின்னு வருது.
எங்கே பணக்காரன்? ஆ ஸோ உங்கள் பணக்காரனோட டெஃபினேஷனே தப்பு. ஒரு ஃபேமிலியில் எவ்வளோ ஏர்னிங் மெம்பர்ஸ்னு பார்த்து, இப்போ நான் வேறு மாதிரி சொல்கிறேன்.
ம் ம்
ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் இருக்காங்க, அவங்க யாருமே வந்து டேக்ஸ் பேயர் கிடையாது, ஏன்னா டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இல்லை.
இல்லை. ஓகே.
அறுபதாயிரரூவா பையன் போய் எங்கேயோ சம்பாதிக்கிறான், ஏதோ ஐடி பண்ணுறான், குப்பை பண்ணுறான், பேங்க்கில் போய் மேனேஜராக இருக்கான், ஏதோ பண்ணி எழுபது எண்பதாயிரரூவா சம்பாதிக்கிறான்.
ம் ம் ம்
டாக்டர் இன்லா போய் இன்னொரு இடத்துல ஐம்பது அறுபதாயிரரூவா சம்பாதிக்குது.
ம்
தாத்தாவுக்கு பென்ஷன் வருது, அவருக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா பென்ஷன் வருது.
ம்
பாட்டிக்கு இது மாதிரி நிறைய பார்த்துருக்கேன் நான்.
ம்
பாட்டிக்கு இருபத்தஞ்சாயிரரூவா பென்ஷன். ஸோ இவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா one point six seventy five, இப்போ eighty plus seventy one fifty, ஒன் டூ ரெண்டே கால் லட்ச ரூபா.
அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா. ம்.
இவங்க பணக்காரங்களா? ஸோ இவங்களும்
தேவைக்கான பணம் இருக்கும், ஆனால் பணக்காரங்க இல்லை.
அது கிடையாது, அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லுவீங்க. ஏன்னா டயர் ஒன் சிட்டி அப்படின்னா மெட்ராஸ்.
ம்.
இந்த மாதிரி மெட்ராஸ் இடம் பெங்களூரில் நீங்கள் ஒரு நல்ல டூ பெட்ரூம் வீட்டில் இருக்கணும், நல்ல ஏரியாவில் இருக்கணும்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாடகை இல்லாமல் இருக்கவே முடியாது.
ஆமாம் சார். எஸ்.
உங்கள் ரெண்டு பசங்க நல்லா படிக்கணும்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா மாதம் செலவு ஆகிடும்.
ம் மினிமம். எஸ்.
அது இதுன்னு போயிடும்.
ம் எல்லாம் சேர்த்துனாலும் மூணு லட்ச ரூபா சார் ரவுண்டா.
மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா அதுக்கும், மூணு லட்ச ரூபா இதுக்கே போயிடும்.
ம்.
ஆறரை லட்ச ரூபா இது ரெண்டுத்துக்குமே போயிடும்.
மூணு லட்ச ரூபா ரெண்டு பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் சார். ஏழு லட்சம் அதுலேயே போயிடுச்சு.
எதில் உனக்கு தான் இருக்காங்களே, சொல்லி எவ்வளோ ஆகும்னு.
ரெண்டு பசங்க சொன்னீங்க. ம். மூணு லட்ச ரூபா ஒரு ஒரு ஸ்கூல் ஃபீஸு ரெண்டு, நீங்கள் சொன்ன ஆக்டிவிட்டி அது இதெல்லாம் சேர்த்துனா ரெண்டரைலேருந்து மூணு லட்ச ரூபா பஃபர் வச்சே பண்ணாலும்.
ஸ்கூல், ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் ஒரு குழந்தைக்கு, ரெண்டு குழந்தைக்கு நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா அங்கேயே காலி.
ஆமாம். ரெண்டரைன்னு வச்சா அஞ்சு லட்ச ரூபா ரெண்டு பேர்த்துக்கு.
அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வீட்டு வாடகையாக இருந்தால் thirty thousand thirty five thousand எவ்வளோ ஆச்சு?
அது ஒரு மூ மூன்றரை லட்சம்.
எட்டரை லட்ச ரூபா போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த காரு அது இதெல்லாம் போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்?
சாப்பாடு முதல்ல முடிச்சிருவோம் சார்.
சரி, சாப்பாடு எனக்கு தெரியாது, என்வி போட்டு சாப்பாடு
ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபா எப்படி மினிமம் மினிமம் பேர் மினிமம் இருபதுலேருந்து முப்பதாயிரம் இருபதாயிரம் ரூபா வேணும்.
அவ்வளோதான் ஆகும், முப்பதாயிரம் ரூபா ஆகும். இருபது என்வியோட சேர்த்து அவ்வளோதான்.
இருபதாயிரம் ரூபா வச்சுக்கலாம் சார். டெய்லி எழுநூறு எட்நூறுரூவா சாப்பாட்டுக்கு கணக்கு வைக்கிறோம் சார்.
இது என்வியோடய என்வி இல்லை, டெய்லி எட்நூறு, இரு twenty to twenty five thousand including milk எல்லாம் சேர்த்து
என்வியோட எல்லாம் சேர்த்து தான். ம். ஃபுட்டுக்கு மட்டும் டுவெண்ட்டி தௌசண்ட் மற்ற சாமான் சரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கலாம் சார். ஆ எல்லாம் சேர்த்து. இல்லைன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க, நீ இருபதாயிரத்தில் சமாளிச்சிருவியா உனக்கு தெரியுமா அப்படின்னு சண்டைக்கு வந்துடுவாங்க.
இருபத்தஞ்சாயிரம்னு வச்சுக்கோ. அது ஒரு மூணு லட்ச ரூபா ஆச்சு. எவ்வளோ ஆச்சு?
பதினோரு ரூபா ஆச்சு சார். எட்டரை ஒரு மூணு.
பதினொன்று. மெயின்டெனன்ஸுன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் உங்கள் மெயின்டெனன்ஸு, எலக்ட்ரிசிட்டி, இன்டர்நெட்டு, ஓடிடி இது எவ்வளோ ஆகும்?
சார் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு லட்ச ரூபா வச்சுக்கலாம் சார். ஏன்னா ஹோம் ரெண்ட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்ந்து வந்துடும்.
ஸோ அப்போ எவ்வளோ ஆச்சு?
ஓடிடி அது எல்லாம் சேர்த்துனா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வச்சுக்கலாம் சார். அதுக்கு
இன்டர்நெட்டு, ஓடிடி, மெயின்டெனன்ஸு எல்லாம் சேர்த்து அவ்வளோதான்.
ம் சேர்த்து இல்லை ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபா வரும் சார். ஏன்னா மெயின்டெனன்ஸ் மினிமம் மூணாயிரம் ரூபா வரும். இன்டர்நெட்டு, ஓடிடி, இன்சூரன்ஸு இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டா ஒன் லேக் சார்.
ம் ஒன் லேக்கு.
ம் இன்சூரன்ஸையும் சேர்த்துக்கலாம்.
ம் டுவெல் லேக்ஸ் ஆச்சா?
டுவெல் லேக் ஆச்சு.
காரு, பைக்கு இஎம்ஐ எவ்வளோ?
காரு பைக்கு இஎம்ஐ நீங்கள் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் பத்து லட்ச ரூபாய்க்கு கார் வச்சிருந்தாலும் மாதம் பத்தாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டணும்.
ம் வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா போச்சா?
ஒன்றரை லட்சம் போச்சு சார். எஸ்.
எவ்வளோ?
பன்னெண்டு பதிமூன்றரை. அது போக இன்சூரன்ஸ் ஒரு இருபதாயிரம் ரூபா வரும். வண்டி மெயின்டெனன்ஸு, பெட்ரோலு வாங்கி சும்மா நிறுத்திருக்க முடியாதுல்ல சார். பெட்ரோல் அது இது அதெல்லாம் சேர்த்து ரெண்டு லட்ச ரூபா வச்சுக்கலாம் சார்.
சரி, அப்போ பதினஞ்சு காலியா?
ஆமாம் சார்.
ரைட்டா?
அதுக்கப்புறமா வந்து இதை பதினாலு காலி.
பன்னெண்டு பதினாலு பதினாலு காலி.
அப்புறம் ஒரு டூ வீலர் வச்சுக்கணும்ல, கார் அழகுக்கு, டூ வீலர் போகிறதுக்கு அது எவ்வளோ?
ம். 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 இழுத்து பிடிச்சி எல்லாத்தையும் அதில் சேர்த்திட்டேன் சார், முப்பதாயிரம் ரூபா பெட்ரோலுக்குன்னு. அதனால ம் பதினாலு லட்சம் காலி.
சார் பதினஞ்சு லட்ச ரூபா காலி. Fourteen minimum
approximate, rare அப்ராக்சிமேட்டாக.
அப்புறம் இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி மெடிக்கல் அதெல்லாம்.
மெடிக்கல் என்னது சார்? அதுக்கு தான் இன்சூரன்ஸ் வச்சுருக்கோமே சார்.
அப்படி இல்லை, அம்மா அப்பாவுக்கு மெடிக்கல் மருந்து மாத்திரை வாங்கணும்ல.
Okay sir.
நீ ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு இன்சூரன்ஸ் வச்சுருக்க, ரெகுலர் மெடிசன் வாங்க மாட்டீங்களா வீட்டில் தான்?
ம். ஆகும் சார், ஆகும் சார். இதர செலவுகள் அப்படின்னு வச்சுட்டா ஒரு ஐம்பதுலேருந்து சார் பதினஞ்சு ரூபா ரவுண்டாக வேணும் சார்.
பதினஞ்சு ரூபா வேணும்.
ம்.
இது உங்கள் அம்மா அப்பா தனியாக இருந்து இண்டிபெண்ட்டாக இருந்தாங்கன்னா, அவங்களும் கூட இருந்தாங்கன்னா
ம். கூட இருந்தாங்கன்னா இன்னும் ஜாஸ்தி வேணும் சார். இன்னும் இன்னொரு ஒரு லட்ச ரூபாயாவது தேவைப்படும்.
எவ்வளோ ஆகும்? ஸோ பதினாறு லட்ச ரூபா.
பதினஞ்சுலேருந்து பதினாறு ரூபா.
ம் அப்புறம் ஒரு வாட்டியாவது டூரு, ஹாலிடே அதெல்லாம் போனால் பதினெட்டு காலிங்கிற, பதினெட்டு போகாது.
அதெல்லாம் யோசிக்கவே கூடாது சார். பத்தாதுன்ற பத்தாது
இந்த பக்கத்தில் சொந்தக்காரங்க ஊருக்கு போயிட்டு வர்றது, லீவுக்கு போயிட்டு வர்றது எல்லாம் சேர்த்து ஒரு பதினேழு முடியுமா?
சார். இங்கிருந்து நான் சொந்த ஊர் கோயம்புத்தூர் போயிட்டு வர்றதுக்கே ஒன்று ட்ரெயினில் முந்நூற்றி முப்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்லீப்பரோ இல்லை ஏதோ ஒன்று புக் பண்ணிட்டேன்னா பிரச்சனை இல்லை. நாலு பேர்த்துக்கு தேர்ட் ஏசி போட்டேன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் போக த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வர ஆறாயிரம் ரூபா. அது போக அப்புறம் அங்கே பத்தாயிரம் ரூபாய் சார் ஒரு தடவை கோயம்புத்தூர் போயிட்டு வர்றதுக்கு, ட்ரெயினில் போயிட்டு வந்தா, சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு.
ம் சொந்த ஊர், அதனால் அங்கே சாப்பாடு செலவு, தங்குற செலவுலாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
ஸோ டூரு எல்லாம் போட்டால் இந்த பதினெட்டு போகாதுங்கிற இப்போ தெரியும்.
பத்தாது. எப்படியும் ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபா இல்லாமல் கொடைக்கானல் கூட போயிட்டு வர முடியாது சார்.
அப்போ இது என்ன போஸ்ட் டேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் என்னது? நீ பணக்காரன் ஏன்னு சொன்ன?
நாங்கள் இருபது இருபது லட்சமே பெரிய அமௌண்ட்டுன்னு யோசிக்கிறோம். நீங்கள் இருபது லட்சம் ஒன்றுமே இல்லைன்னு முடிச்சிட்டீங்க. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணுறோம், கணக்கு பார்க்கல. நீங்கள் கணக்கு பார்த்து எடுத்து வச்சிருக்கீங்க சொல்லிட்டீங்க.
இல்லை, நீ பண்ணுற கண செலவு தானே நான் சொன்னேன்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
ஸோ இருபது லட்சம். இப்போ உங்கள் முன்னோர் சொத்து இல்லைன்னா நீ பணக்காரன் கிடையாது,
ம் சமாளிக்கவே முடியாது.
சமாளிக்கவே முடியாது இல்லை. ஸோ நீயும் ஒய்ஃபும் இருபது சம்பாதிச்சாதான் நீ வந்து அப்பர் மிடில் கிளாஸ்.
ம்.
இப்போ இது நார்மலாக நீ டிசிப்ளின்டாக இருந்தேன்னா, இதை தவிர நீ இன்வெஸ்ட்மெண்ட்டு வேறு ட்ரை பண்ணணும், ரைட்டா?
ம். ம். இன்னைய தேதிக்கு வர்றதுக்கும் இன்கமுக்கும் அவுட்கமுக்குமே சரியா இருந்ததுன்னா அப்புறம் எப்படி சார் இன்வெஸ்ட்மெண்ட்?
ஸோ உன்னோட இன்கம் முப்பது லட்ச ரூபா இருந்தால் தான் உன்னால் சேர்க்கவே முடியும். சிவியர் சீ சீரியஸ் இல்லாட்டா உனக்கு சொந்த வீடு இருக்கணும்,
ம். ம்.
உங்கள் அப்பா உனக்கு வீடு கிஃப்ட் பண்ணியிருக்கணும், ஏதாவது இருந்திருக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா இது முப்பது லட்ச ரூபா இருந்தால் தான் முடியும். நான் பார்க்குறவங்க நிறைய பேர் இந்த வீட்டு வாடகையில் கட் பண்ணிவிடுவாங்க, அதுதான் அவங்க சேவிங்ஸாக போடுவாங்க.
ம். ம்.
இப்போ நீ ஹவுசிங் லோன் வாங்கிட்டேன்னு வையே, எப்படி ஈக்குவேஷன் மாறும்? முப்பதாயிரரூபா போயிடும்.
மொத்தமாக முடிஞ்சிடும் சார்.
இப்போ முப்பதாயிரரூபா போயிடும்.
ஆ.
இதுப்பா நல்ல நியூஸ் சொல்கிறேன். முப்பதாயிரரூபா போயிடும். அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு பதில் எவ்வளோ வரும்?
முப்பதாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து இஎம்ஐ போயிடுச்சு, அப்புறம் ரெண்ட் போயிடுச்சுன்னா நான் வந்து காலாகாலத்துக்கும் வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருப்பேன். முப்பதாயிரம் முப்பதாயிரம் முப்பதாயிரமா கட்டி முப்பது இல்லை சார், ஜாஸ்தி வரும்.
பிரின்ஸ் பிரின்சிபல் எவ்வளோ?
பிரின்சிபல் குறையவே குறையாது sir.
ம்
That is where I got very shock. முப்பது லட்ச ரூபா லோன் எடுத்திருந்தேன். எட்டு வருஷம் இஎம்ஐ கட்டினேன் சார். இல்லை, எட்டு லட்ச ரூபா இஎம்ஐ கட்டினேன், which is three years E M I கட்டியிருக்கேன். கட்டி முடிச்சுட்டு எடுத்து பார்க்கும்போது பிரின்சிபலில் அறுபதாயிரம் ரூபா குறைஞ்சிருந்தது.
தெரியுதா? ஸோ
மூணு வருஷம் கூடி கட்டி அறுபதாயிரம் ரூபா குறைஞ்சது.
ஸோ
மிச்சம் ஃபுல்லாக வட்டி.
ஸோ நீ பெரிய பணக்காரனாக இருக்கணும்னா இந்தியாவில் நீ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து நாற்பது லட்ச ரூபா சம்பாதிக்கணும்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து நாற்பது லட்ச ரூபா சம்பாதிக்கணும். okay.
So then you have fifteen lakhs.
ம்
உனக்கு பெருசாக ஒன்றும் லைஃப் ஸ்டைல் மாறிடாது.
ம் ம் ம்
பதினெட்டுலேருந்து அஞ்சு இருபத்தி மூணு ஆகி அங்கே எங்கே கோல் விடுவான்னு நான் சொல்கிறேன். ரெண்டு காராக வாங்குவான்,
ஆ பத்து லட்ச ரூபா கார் இருபது லட்சமா இருபது லட்சம் காராக மாறும்.
இருபது லட்சம் காராக மாறிடும்.
ம்
பத்து லட்சம் காரு இருபது லட்சம் காராக மாறிடும்.
ம்
இல்லாட்டா ரெண்டு காராக இருக்கும்.
ம் ஹஸ்பண்டுக்கு ஒரு கார், ஒய்ஃபுக்கு ஒரு கார்.
செகண்ட் கார் ஒரு கார், ரெண்டு காராக மாறிடும்.
ம் டபுள் பெட்ரூம், ட்ரிபிள் பெட்ரூம் இல்லை ஃபோர் பெட்ரூம் ஹவுஸாக இருக்கும்.
ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் ஆகிடும்.
ம்
அதை தான் இந்த சர்வேல சொல்கிறோம், ட்ரிபிள் பெட்ரூமு. அப்படியே இருந்தால் கூட என்ன ஆகும்னா செகண்ட் ஹோம் வாங்கிடுவான், ரெண்டாவது வீடு வாங்குவாங்க.
ஆ
ஸோ ஒன்றுத்தில் மட்டும் சூன்யம் இல்லாமல் ரெண்டாவது வீடு வாங்கி சூன்யம்.
ம்
ஸோ ரெண்டு வீடுமே வந்து இஎம்ஐயில் ஓடின்னு இருக்கும்.
ஸோ கடன் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அப்புறம் சேவிங்ஸே இருக்காது.
எத்தனை லட்சம் சம்பாரிச்சாலும் சேவிங்ஸ் இருக்காது.
அப்புறம் ஈட்டிங் அவுட்லாம் வரும்ல. ஒரு ஆள் இருந்தால் ஈட்டிங் அவுட் இல்லை, ரெண்டு சம்பளம் இருந்தால் சேவிங்ஸாக ஈட்டிங்னா ஈட்டிங் தான் immediate gratification.
ம் ம் அது நார்மல் இடத்துக்கும் போக மாட்டாங்க எப்படியும்.
So eating out. ப்ளஸ் எனக்கு தெரிஞ்சு மூன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க கூட ரெண்டு குழந்தைகளை வச்சு சேவிங்ஸ் கிடையாது.
Is it because of inflation or எங்களோட கண்ட்ரோல் இல்லாத தனமா?
ஆம்ட்டு
ம்
இங்கிலாந்தில் என்ன ப்ராப்ளம்னா சம்பளத்தை குறைச்சதுனால எல்லாம் அமெரிக்கா ஓட்டான். ஐம்பது லட்ச ரூபா நீ டேபிள் எடுத்து வைக்கணும். சரி, ரெண்டு குழந்தைங்கன்னா ஒரு கோடி ரூபா வேண்டான்னா படிக்காது.
இல்லை சார், நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
இப்போ ஐடி எனி ரிப்பிட்டேட்டிவ் ஜாப் காணாமல் போயிடும்.
ம்.
ஐடினா வெறும் ஐடி மட்டும், கேபிஓ ஒர்க்கு. இந்த பேங்க் மேனேஜர்கிட்ட சொல்கிறது தான் இருக்கிறதே பெரிய ஃப்ராடு. வணக்கம், எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும்.
இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோட பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.